வணக்கம்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிறோம்.
என்ன நான் அப்படி சொல்லிட்டேன், அந்த மாதிரி கிளைமேட்டு.
கிளைமேட்டை பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. இன்னைக்கு கேரளா சமையலில் தான் ஒன்று எடுத்து பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேரளா மட்டன் தேங்காய் வறுவல்.
ஆ,
வறுவல்.
கேரளான்னு எடுத்துக்கிட்டாலே மெயினாக தேங்காய் எண்ணெய் இல்லாமல் எந்த சமையலுமே இருக்காது.
அப்படின்னு உனக்கு தெரியுமா? நல்லா நல்லா தெரியுமா?
நல்லா தெரியும்.
எப்படி சொல்கிற?
அந்த பக்கம் அதிகமாக யூஸ் பண்ணுறது தேங்காய் எண்ணெய் தான்.
நம்ம கேரளா
அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இல்லை, அது இல்லாமல் சமையலே இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்லை இல்லை, வீட்டுக்கு வீடு அதுதான் அதிகமாக பயன்படுத்துவாங்க.
கமெண்டில் போடுவாங்க உங்களுக்கு.
எல்லா எண்ணெயும் யூஸ் பண்ணுவாங்கன்னா மெயின் வந்து தேங்காய் எண்ணெயில தான் அதிகபட்சம் சமைப்பாங்க.
ஆமாம்பா,
அதாவது ஆர்டிஎக்ஸ் மாஸ்டர் சொல்ல போனால் மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க.
மோஸ்ட்லியா?
அப்படிதான் அவர் சொல்லுவார்.
என்ன இது?
இப்போ நம்ம ஊரில் வந்து எப்படி சிந்தாமணி ஃபேமஸோ அந்த மாதிரி கேரளா ஃபுல்லாகவே இந்த தேங்காய் மட்டன் வறுவல் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குண்ணா. எல்லா கடைகளிலும் கிடைக்கும், ஹோட்டலு, ரெஸ்டாரண்ட்டு எல்லாத்துலேயும் கிடைக்கும்ண்ணா. எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய தேங்காய் ஆட்டுக்கறி வறுவல் தான் நம்ம தோட்டத்தில் செஞ்சு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
அதோட மனம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கருவேப்பிலை அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. அதில் சேர்க்கக்கூடிய தேங்காய் எண்ணெயோட மனம் அதுதான் அந்த விஷயமே. நம்ம ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு வீட்டில் சமைச்சா கூட அந்த தேங்காய் எண்ணெய் மனத்தில் அந்த கருவேப்பிலை வாடை நம்மளை இழுக்கும்.
இழுக்கும்.
அது இல்லாமல் அந்த மட்டனோட சுவையோடு சாப்பிடும்போது அந்த நம்ம அந்த கேரளாலேயே இருக்கிற ஃபீல் கிடைக்கும் இந்த ஒரு டிஷ்ஷை சாப்பிட்டாலே. ஸோ
ரோட்டு மேலே போனாலும் இன்னார் வீட்டில் இன்னார் குழம்பு வைக்கிறாங்கன்னு தெரியும்.
அது உனக்கு எல்லா நேரமும் தான் தெரியும்.
உனக்கு தான் அந்த மாதிரி வாடகை வந்து பிடிக்கிறிய வீட்டுக்குள்ள.
இருக்கிறது காட்டில் எங்கேயோ கருவாட்டு குழம்பு வாசனை வருதுன்னு இந்த மாதிரி ஒரு ரெசிபி ஒன்று எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் அப்படியே பொறுமையாக வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செய்முறையும் ஒரு நம்மளே லைக் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கேரளாவை உங்கள் வீட்டுக்குள்ளேயே குட்டி கேரளா கொண்டு வந்துடலாம்.
ம் ம்
கேரளா ஸ்பெஷல் தானா? எனக்கு ஸ்பெஷல் தானா?
ஆமாம்.
கேரளா ஸ்பெஷல் தான். நீங்கள் கேரளாவுக்கு வேலைக்கு போனீங்க, அன்றைக்கி இருந்த அதே உடம்பு தான் இன்றைக்கி வச்சுருக்கீங்க.
ம் ம்
katrathukaialavu டீமுக்கு சேரன் எப்படி வந்தாருன்னு பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
நான் பார்த்துருக்கேண்ணா.
இப்போ எப்படி இருக்காருன்னு தெரியும்.
சாங் மாஸ்டர்னு சரி, நான் அது வந்து உடம்பு ராசிண்ணா. இப்போ நான் குண்டா இருந்தால் அழகாக இருக்காது, புரியுதுங்களா?
ம் ம்
இவர் ஒல்லியாக இருந்தால் அழகாக இருக்காது.
நீங்கள் சிங்கப்பூர் போயிருந்த டைமில் உள்ள ஃபோட்டோலாம் பார்த்தேனே, அதெல்லாம் நல்லா மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்களே.
நல்லா இருக்குங்க.
கேரளாவில் இருக்கும்போது கொஞ்சம் அழகாக இருந்தான். கிளைமேட்டு கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை தோலாக தெரிஞ்சுது.
ஆமாங்க, அப்படியே சூரியன் மாரி தக்க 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 தக்கன்னு அப்படியே மின்னுனா.
எப்போ கேரளாவில் காலடி வச்சாரோ அன்னிலேருந்து இயற்கை சீற்றத்தில் மாட்டின்னு முழுகுது அந்த கேரளா.
ம்
என்னப்பா இப்படி சொல்லிட்டாங்க?
என்னை பொறுத்தவரைக்கும் கேரளா அழகு தானே.
அழகுதான். இவன் தரிசனத்தை கொண்டு அங்கே விட்டுட்டு வந்துட்டான்.
நல்லவங்கெல்லாம் 1000 பேர் இருக்காங்க.
ஏ
கேரளாவில் மட்டுமாப்பா?
எல்லாம் ஏன்னா உலகத்தில் எல்லாருமே நல்லவங்க தானே இருக்காங்க, ஒருத்தரை தவிர.
ஆ
இதே கலகல போட கேரளா தேங்காய் மட்டன் வறுவல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
சென்றாயன், நீங்கள் கேரளாவில் எத்தனை வருஷம் வேலை பார்த்தீங்க?
சொல்லுங்கண்ணா. நான் 1.5 வருஷம் வேலை பார்த்தேண்ணா.
1.5 வருஷம் வேலை பார்த்தீங்க. என்ன வயசில் போனீங்க?
அப்போ வந்து எனக்கு வயசு வந்து 27.
27. சேனலில் சேர்ந்து எத்தனை வருஷம் ஆகுது?
இருங்க,
அஞ்சரை வேலைக்கு வந்துடுவோம்.
சரி, அங்கே இங்கே காதல் ஏதாவது மலர்ந்துச்சா உங்களுக்கு அங்கே?
அண்ணா
மலர்ந்துச்சுங்க.
ம்.
என்னுடைய
அவங்க வேலை பார்க்குற நாய்க்குட்டி கூட
அழகுன்றதை ரசிக்கலாண்ணா, அதை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடாது.
ம்.
அது நம்மளுக்கு சொந்தமாக இருக்கணும், அதை நம்ம நினைக்கணும்.
சொந்தமாக எப்போ நீ ஆக்கிறது?
அப்படி கிடையாது.
ஆக்கும் ஆக்கும் இரு
சுடுகாட்டில் கொண்டு வைக்கக்குள்ளே ஆக்க போற.
இருடா, கை பிறந்தா வழி பிறக்குண்ணா.
தை பிறந்தா வழி பிறக்கும்.
எத்தனையோ தை பிறந்துச்சுடா,
அண்ணா
ம்.
ஆனால் உனக்கு பிறக்க மாட்டேங்குது.
பொறுமைக்கே அழிவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்கண்ணா. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லைண்ணா. கேரளத்து மட்டன் தேங்காய் வறுவல் தேவையான பொருள் பார்க்கறதுக்கு முன்னாடி சேகரண்ணனுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு கைமாத்தா ஒரு 20 ரூபா கேட்டாப்ல.
ஆஹா.
அவருக்கு ஒரு ஒரு ஒரு
அதுக்கு எதுக்கு வீடியோ போடுறீங்க? எடுத்து கையில் கொடுக்க வேண்டியது தானே. 20 ரூபா.
பர்சனல் லோன் போடலாமான்னு கேட்டார்.
20 ரூபாய்க்கு
இந்த 20 ரூபாய்க்கு.
20 ரூபாய். சிபில் ஸ்கோர் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
கேன்சல் ஆயிடுச்சு.
ரொம்ப நாளாக இந்த 20 ரூபா செல்லுல, அது யார்கிட்ட கொடுப்போன்னு பார்த்தேன்.
ஓ, அதான் என்கிட்ட தள்ளி விட்றீங்க.
குறிப்பாக இன்னைக்கு சேகர்னாக்கா அந்த 20 ரூபா தான் தேவைப்படுது. இப்போ காரணம் என்ன பார்த்தீங்களா, நம்மளவே ஏமாற்றிருக்காங்க. இங்கே லைட்டாக கேஸ் கொடுத்துருக்காங்களா, இங்கே லைட்டாக கிழிச்சு கொடுத்துருக்காங்களா.
ம்.
ஆனால் இது நம்ம ஏமாந்துட்டோம், சேகரனை ஏமாற்றுவார். ஏமாத்துறதுக்கு ஒரு ஈஸி. அதனால என்னன்னா இந்த 20 ரூபாவை அவர் எப்படியாச்சும் மாற்றிடுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதிர்ஷ்டம் தான் 20 ரூபா உங்களுக்கு.
அண்ணா 20 ரூபா இப்போ சும்மா வச்சு கொடுக்க போகிறதில்லண்ணா.
ம்.
ஒரு சின்ன விளையாட்டு, ஒரு சின்ன விளையாட்டுண்ணா.
சீர்வரிசை வச்சு கொடுக்குறீங்களா? விளையாட்டு.
அதுவும் பாருங்க, ஒட்டனை காசு கொடுத்துருக்குறாங்க பாருங்க.
என்ன ஒட்டனை காசு மட்டும் இல்லைண்ணா, வேர்வை வராத காசுண்ணா உனக்கு.
ஆ. ஜெயிச்சு எடுத்துக்கண்ணா 20 ரூபா.
சரி, அப்படியா இருந்தாலும் இன்னும் 5 ரூபா குறையுது.
சரிண்ணா, 20 ரூபா ஜெயிச்சா 5 ரூபா நான் சேர்த்து தரோண்ணா.
சரி, 5 ரூபா சேர்த்து போட்டு தரேன். இதுதான் நீங்கள் சொன்ன அந்த கேமா?
ஆமாண்ணா.
ம், என்ன மோடி மித்த வித்தெல்லாம் காட்டின்னு இருக்கீங்க?
இப்போ 1 2 3 கிளாஸ் இருக்குது.
வச்சிருக்கோம்.
ஓகேவா?
ம் ம்
இது ஓரத்தில் இருக்குது, அது ஓரத்தில் இருக்குது, அதை விட்டுரு.
3 ரவுண்டு உனக்கு தான்.
நீ கண்டுபிடிக்கிற அளவுக்கு.
நடுவில் இருக்கிறத ஏதாச்சும் இருக்கா?
ம் இல்லை.
மக்களே பார்த்துக்குங்க.
ம் ம் வைங்க.
வச்சிட்டேண்ணா.
ஆரம்பிக்குமா?
சரி, கரெக்டாக எடுத்துறேண்ணா.
ஆ, எத்தனை?
சுற்றுறது யாரு?
ஆ,
சுத்துறது நான் சுத்துறேண்ணா.
ம், உனக்கு அதானே வழக்கம்.
மூணு தலை ஆட்டம் ஆடி அவனுக்கு சர்வீஸ் அவனுக்கு.
குழப்பிட்டான்டா.
என்னடா பண்ணுற?
குழப்பிட்டாரா? என்ன எடுத்துருவியா?
எடுக்கலாமா?
நான் கேட்டதே 20 ரூபா தான், அதுவும் போயிட போகுது.
ஆ
கரெக்டாக எடுண்ணா.
ஆனால் யோசிச்சு எடு, டாக்குமெண்ட்லாம் வீணாக போயிடும்.
ம்
ஏன் தூக்கி பார்த்து எடு.
ஏ இதான்டா.
ஏ எடுத்துட்டாருப்பா.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
சூப்பர்ண்ணா, நீ சூப்பர்ண்ணா.
ஆனா
அண்ணா அண்ணனுக்கு ஒரு சின்ன கேம் வச்சோம்.
ஆ,
ஆ
ஆனால் அண்ணா அதில் வந்து வின்
வின் பண்ணிட்டேன், வின் பண்ணிட்டேன்.
என்ன ஒரு மகிழ்ச்சி
பண்ணிட்டாருண்ணா. ஆனால் அதில் வந்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் இன்னொரு கேம் நான் வச்சிருக்கிறேண்ணா.
இப்போ சிரிப்பு நின்றோம்.
சேகரண்ணனோட சிரிப்பு இப்போ நிற்க போகுதுண்ணா.
ஏண்டா
இந்த
என்ன சேகர்
போச்சா சோழமுத்தா?
நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டியா?
நீங்க 2ல 3லயும் காசு இருக்குன்னு சொன்னீங்களா?
நாங்க
இந்த டப்பா எம்டின்னு
அது எப்படி சொல்லுவ?
எப்படி சொல்லுவோம்?
தானே
உனக்கு
ஈஸியாக எடுத்துட்டு போல வச்சுல.
அதுக்கு தான் நாங்கள் ஒன்று. இந்த விளையாட்டில் பண இழப்பு அபாயம் உள்ளது.
உள்ளது அப்படின்னா
இங்கே பாருங்க,
ஏய், அதுக்கு தான் கேமரா ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
1500 ரூபா.
ஐயோ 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 ஐயோ,
1200 ரூபா.
ஏதோ வேற இருக்குது.
இந்த மாதிரி
ஜெயிச்சிருந்தா இவ்வளோ காசு கிடச்சிருக்கோம்.
நீங்கள் சொல்லிருக்கணும். மூணுலேயும் காசு இருக்குது, எதில் வேணாலும் எடுக்கலான்னு.
அதுக்கு பேர் விளையாட்டு இல்லைங்க.
அதுக்கு நான் நேராகவே கொடுத்துட்றேண்ணா. இந்தாங்க ஐயா,
அப்போ அது ஏமாத்துறது.
இல்லை, அவர் எவ்வளோ கிளவராக அந்த 20 ரூபாவே நோட் பண்ணியிருந்தார் தெரியுங்களா? இப்படி கடைசியில் போச்சா?
போச்சேடா,
போச்சா?
இதில் போய் கூட இன்னும் 2 கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு வரலாம்.
9 வரலாம்.
போகலாமா?
சரி,
ஐயா 20 மாதம் இஎம்ஐயை மாதம் 1 ரூபா கலெக்ட் பண்ணிங்க, வேறு வழி இல்லை.
இந்த 20 ரூபா இல்லை, நீயே வச்சுக்காத. மட்டன் தேங்காய் வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
எண்ணெயில் எப்படி பண்ணுவோம்? நான் தேங்காய் எண்ணெய்,
தேங்காய் எண்ணெய், சுத்தமான எண்ணெய், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கிராம்பு, பட்டை, மஞ்சள் தூள், பச்சை மிளகாய், தக்காளி பழம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், சோம்பு, கல்லுப்பு, கருவேப்பிலை, தேங்காய், இஞ்சி, பூண்டு, கரம் மசாலா, தனி மிளகாத்தூள்.
நான் கொத்தமல்லி,
இதை கூட இளம் ஆட்டுக்கறி மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்குறோம்.
நான் எலும்பு இல்லாமல் வெட்டி வாங்கினா ஆட்டுக்கறிண்ணா. எல்லாம் ஆட்டுக்கறி. ஆட்டுக்கறியை பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு எடுக்க போகிறேண்ணா.
ஆட்டுக்கறியை நம்மள மாதிரி வெறும் கறி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்காமல் அவங்க ஸ்டைலில், அதாவது கேரளா ஸ்டைலில் வேக வைப்பாங்கன்னா, இப்போ அங்கே அடுப்பு ரெடியாக இருக்குது. இங்கே அதுக்கு உண்டான மசாலா போட போகிறோம்.
இது வந்து நம்ம ஒரு வேக்காடு காட்டணும். நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரினா ஒரு 6லேருந்து 8 விசில் வைக்கணும். நம்ம வந்து ஓப்பனாகவே அப்படியே வேக்காடில் வைக்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன மசாலா சேர்த்து வேக்காடு வைக்கணுன்றது தான் இந்த மட்டனுக்கு வந்து முக்கியமான செய்முறை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 4 பட்டை, ஒரு 6லேருந்து 8 ஏலக்காய். இது முத முறை சேர்ப்போம். இன்னொரு மசாலா வந்து இதே மசாலாவை பவுடர் ஆக்கி எடுத்துன்னு வரும். ஒரு 6லேருந்து 8 கிராம்புங்க. இது எல்லாம் வாசனை பொருட்கள். கறியிலே இந்த வாசனை ஏறும், மசாலா வாசனை ஏறும். இது கூட ஒரு 8லேருந்து 10 பச்சை மிளகாய்.
சொல்கிறதுல 2 கிலோ கறிக்கு பக்கம் போல் 1 கிலோ இல்லை, 2 கிலோ கறிக்கு.
2 கிலோ 2 கிலோ 2 கிலோ 2 கிலோ.
ஏன் சார் நான் நிறையா வேணும்னு கேட்டார் அன்றைக்கி. 2 கிலோ எடுத்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, சைவமாகவே அதிகமாக சமைக்கிறோம்மா.
ஆ
நீங்கள் என்ன, நீங்கள் அசைவம் கொடுத்தா தான் நான் அசைவன்றாரு.
ஓ,
அதுக்காக இன்றைக்கி அசைவத்தில் எடுத்துருக்கோண்ணா.
இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இப்போ ஒரு வாட்டி சேர்த்துப்போம், கடைசியாக ஒரு வாட்டி சேர்த்துப்போம்.
பெரிய வெங்காயம்
பெரிய வெங்காயம் வந்து ஒரு 8 வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன்னா அதில் பாதி சேர்த்துக்கிறோம்.
2 கிலோவுக்கு. 1 கிலோவுக்கு எத்தனை வெங்காயம்ண்ணா?
4 வெங்காயம்.
ம்.
இது கூடயே மசாலா பவுடர் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள். இவ்வளோதான் அதோடைய மசாலா.
அடுத்ததுங்க
இந்த கறிக்கும் மசாலாக்கு ஏற்ற அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறோங்க.
இப்போ இந்த கறியில் வந்து கார சுவையும் ஏறும்ண்ணா, உப்பு சுவையும் ஏறும். இந்த வெங்காயம் வெந்துச்சுன்னா அதுக்குன்ற ஒரு சுவை இருக்குது, அதுவும் ஏறும். அதனால தான் எல்லா மசாலாவும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா வேக்காடை வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிறோம். கறி
வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கிறேண்ணா.
ஏன்னா நம்ம செய்யக்கூடியது வறுவல், நம்ம செய்கிறது வந்து குழம்பு கிடையாது. வறுவல்னால இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும்.
ஆட்டுக்கறி மசாலாவோட அடுப்பில் வச்சுக்கிறோண்ணா.
இங்கே வச்சுக்கலாம். ம்
கறி வேகுதுன்னா ஒரு மசாலாவில் அடுத்த ஒரு மசாலா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும், நல்லா பவுட்ராக. அதுக்கு என்னென்னு பார்த்தோம்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, சோம்பு.
இந்த மசாலா தான் மட்டனுக்கு வாசனையும் கொடுக்கும், சுவையும் கொடுக்கும். மற்றபடி காரப்பொருட்கள் மட்டும் தான் பயன்படுத்தும்.
ஒரு 20 ஏலக்காய், ஒரு 20 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 அன்னாசிப்பூ, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதை நம்ம தனியாக பவுட்ரு பண்ணி எடுக்கணும்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு போல இருக்கு.
கொதிக்குது.
A few moments later.
ஆட்டுக்கறி நல்லா வெந்து விட்டது.
செம்மையாக வந்துட்டு இருக்கு.
சூப்பராக வெந்து அப்படியே நம்ம போட்ட மசாலாவை பாருங்கள், அப்படியே மேலே ஏறி இருக்குங்களா ஃபுல்லாக.
பக்காவாக ரெடி ஆயிருக்குண்ணா. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிடுச்சா? இறக்கிடலாமா?
நான் ஆட்டுக்கறி ரெடி வெந்துடுத்து இறக்கலண்ணா. நான் ரெண்டாவது உருளி வச்சுருக்காங்கண்ணா மாஸ்டர்.
தேங்காய் ஆட்டுக்கறி வறுவலுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோன்னா இப்போதைக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இது எதுக்குன்னா தேங்காவை இந்த தேங்காய் எண்ணெயில் வறுத்து எடுக்க போகிறோம். அதான் ஸ்பெஷல்.
தேங்காவை தேங்காய் எண்ணெயில் வறுக்குறீங்க.
ரெண்டாவது ஸ்பெஷல்.
தேங்காவிலே பார்த்தீங்கன்னா எண்ணெயோட பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். இருந்தாலும் அதில் கூடுதல் மனம் சேர்க்கறதுக்காக தேங்காய் எண்ணெயை ஒரு மிதமான சூட்டில் இருக்கும் போது போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கிறோம். அதை வந்து இந்த மாதிரி பத்த பத்தையாக சின்ன சின்ன பீஸாக நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் ப்ரௌன் சொல்லக்கூடிய கலர் நமக்கு கிடைக்கும். போட்டு வறுத்து எடுத்துக்கிறோங்க தேங்காய் எண்ணெயில்.
நான் தேங்காவை நல்லா வறுத்து எடுத்தாச்சுண்ணா.
நல்லா இல்லைப்பா, பொன்னிறமாக.
பொன்னிறமா
இந்த தேங்காவோட சுவையும் தேங்காய் எண்ணெயோடைய மணத்தையும் அப்படியே மட்டனில் கடைசியாக இறக்குறோம். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஏன்னா இதில் தான் நம்ம தேங்காய் வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துருக்கோம்.
ம்
அந்த தேங்காவோட மணத்தோடய இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம்.
சோம்பு
போடுங்க.
இதுவும் வாசனைக்கு, அதுவும் மட்டனுக்கெல்லாம் சோம்பு கம்பல்சரி சேர்த்துக்கணும்.
2 பெரிய வெங்காயம், 400 கிராம் சின்ன வெங்காயம்.
எப்படி வரைக்கும் சொல்லியிருக்காங்கண்ணா?
குழ குழன்னு வறுக்கணுமா?
கொல கொலண்ணா.
குழ குழன்னா அது வறுவல் இல்லை, குழ குழன்னா அது பேர் கூட்டு.
கொல கொலன்னு எப்படிலாம் இருப்பேன்?
வெங்காயம் தெரியக்கூடாதா? வதக்குற வதக்கு வெங்காயம் தக்காளியே தெரியக்கூடாதா?
நல்லா வதக்கி எடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா.
நான் வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவு வதங்கி வந்துச்சுன்னா இந்த டைம் 150 கிராம் இஞ்சி, 150 கிராம் பூண்டு சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போன பின்னாடி ஒரு 5 பெரிய நாட்டு தக்காளி சேர்த்துக்கிறோம்.
என் கறி ஒதுக்கிட்டீங்க, தண்ணியை தனியாக எடுத்துட்டீங்க.
சூப்பு தண்ணி வந்து இப்போ சேர்க்க போகிறோம்ண்ணா. தக்காளி குழையணும் இல்லையா?
நம்ம மட்டன் அவிச்சு எடுத்து அந்த மசாலா தண்ணியை, அதோடைய சூப்பு தண்ணியை இது சுவைக்காக சேர்த்துக்கிறோங்க.
இதில் ஊற்றிக்கிறீங்க.
நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா குழையணும்.
ஐயா, நம்மளோட மட்டனோட மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. சும்மா கேரளா ஸ்டைலில் ரெடி ஆகிட்டு இருக்கு தேங்காய் எண்ணெயோட சேர்ந்து. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள். ஆல்ரெடி மட்டன்லேயும் காரம் இருக்குது, அதனால இதை சேர்த்துக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா. அது இல்லாமல் நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு மசாலா கொடுத்துருக்கோம் மட்டனுக்கு ஸ்பெஷலாக கேரளா மசாலா. இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா போடும் கரம் மசாலா.
மசாலா பக்காவாக ரெடி ஆகிருக்குண்ணா.
இப்போ இந்த மசாலாக்கு அளவாக கல்லுப்பு சேர்த்துக்கிறாங்க. ஆல்ரெடி கறியிலையும் உப்பு இருக்குது.
வெங்காயம் தக்காளி குழம்பு குழம்புன்னு ஆயிடுச்சா?
கொல கொள்ளால நல்லா கட்டியாக இருக்குது வறுவலுக்கு.
நம்ம வேக வச்ச ஆட்டுக்கறி.
இப்போ எதனால் இந்த வெங்காயம் தக்காளியை இந்த அளவு ரொம்ப டீப்பாக வதக்கினது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம போட்ட கறி மட்டும்தான் வதங்க வதங்க கறி மட்டும்தான் தெரியணும், தவிர வெங்காய தக்காளி தெரியக்கூடாது. அந்த கறி மேலே நம்ம ஆல்ரெடி வேக வச்ச மசாலாவும் இப்போ நம்ம தனியாக சேர்த்த இந்த கலவை மசாலாவும் ரெண்டும் ஒன்று சேர்ந்து டைட் ஆகும். டைட் ஆகும் போது நம்ம கொஞ்சோண்டு அந்த நம்ம வறுத்து வச்சுருங்க பார்த்தீங்களா தேங்காவை போட்டுக்கணுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா ட்ரையான ஒரு மட்டன் கிடைக்கும். அந்த தேங்காய் வறுத்த தேங்காவும் அந்த தேங்காய் எண்ணெய் மணத்தோடு இதை சாப்பிட்றது தான் இதோட ஸ்பெஷலு. கேரளானாலே கருவேப்பிலை தாயா. முன்னாடியே நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்கோம், திருப்பியும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம்.
நான் அடுத்து நம்ம அரைக்க கொடுத்தோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவை சேர்த்துக்கிறோம்.
மட்டன் மசாலாவா?
ஆமாங்க ஐயா. மட்டனுக்குன்னே தனியாக போடுறது அந்த சோம்பு வாசனையும் தனியாக நம்மளை இழுக்கும். அப்படி
வறுவலை வந்துச்சா?
வேறு என்ன வறுவலாக இருக்கா, கொல கொலன்னு இருக்கா?
வலுவலாக தான் இருக்கு.
இந்த நேரத்தில் தேங்காய் எண்ணெயில் வறுத்த தேங்காயை சேர்த்துக்கிறோம்.
இப்போ தேங்காய் போட்டு நல்லா சுக்காவாக வறுத்து எடுத்தாச்சு.
அடுத்தது மீண்டும் ஒரு தேங்காய் எண்ணெய்,
கூடுதல் சுவை மனம்.
மனம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து
அப்படியே ஒரு பளபளப்பு தன்மை வரும் பாருங்க மேலே தேங்காய் எண்ணெய் ஊற்றணும்னு.
ஆமாங்க,
இப்போ இந்த நேரத்தில் அப்படியே கொத்தமல்லியை போட்டு இறக்கிக்கிறோங்க.
நல்லா
கொத்தமல்லி தரனா
நல்லா வெயிலுக்கு அதுக்கு ஜொலிக்குது அப்படியே.
அதுதான் அந்த தேங்காய் எண்ணெயோட மகிமை. நீங்கள் கூட தடவிங்கன்னா பளபளன்னு ஆகிடுங்க.
A few minutes later.
Kerala தேங்காய் மட்டன் வறுவல். கேரளா தேங்காய் மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் என் கையில் கொடுத்துட்டு நிற்கிறாங்க.
எதுக்குன்னா எடுத்து
அப்படியே நிற்கிறா.
இதுதான் பிளான், இதுதான் பிளான்னு.
நாங்கள் சாப்பிடுவோம்.
இந்த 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 வடிவேல் மாரி கேட்டு உள்ள கை விட்டு போ மங்கள் வாங்கின கதையாக போச்சு என் கதை.
இப்படி எடுத்து இப்படியா சாப்பிட்றதுக்கு.
இந்த மாதிரி ஒரு துண்டு கறி, இந்த மாதிரி ஒரு துண்டு தேங்காய், இது எப்படி இருக்குன்னு சுவைச்சு பார்க்கணும்.
சான்ஸே இல்லை சார்மா. இந்த மசாலாக்கும் இந்த ஆட்டுக்கறிக்கும் தேங்காய்க்கும் சான்ஸே இல்லை.
யோ, வாயில எச்சு ஊறுதே எனக்கு.
நீ இந்த வீடியோ முடிகிற முடிக்கும் உனக்கு இதான் நான் தண்டனை.
உணர்ச்சி போட்டு வாயை வச்சு அப்படியே தின்ட்டாருன்னா நீங்கள் யாரும் எடுக்க முடியாது.
அப்புறம் அவள் தான் நான் பூச்சி மருந்து அடிச்சிடுவேன், நீங்கள் யாரும் கை வைக்க முடியும்.
பூரா நல்லா பக்காவான டேஸ்ட்டாக இருக்குண்ணா. அதான் அந்த தேங்காய் எண்ணெய் மனமும் அந்த தேங்காய் வறுத்து போட்டாங்க பார்த்தியா, அதனோட சுவையை அதனோட என்ன அந்த கையில் வந்து அதனுடைய சுவையை வேற தனி ஒரு சுகம்ண்ணா.
அட போங்கயா நீங்கள்.
கண்டிப்பாக
ஆ ஆ
குக்கரில் நம்ம விசில் வச்சு எடுத்தா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டேஸ்ட் கிடச்சிருக்காது. நம்ம அவ்வளோதாங்க.
இல்லைங்க, லீவ் விட்டு தான் இருக்கீங்க. ஆளக்காலா யாரு காலா?
அதான் நம்ம பண்ணும் போதே தெரிஞ்சு போச்சு அந்த சுவை, அந்த வாசனையே தெரிஞ்சு போச்சு.
ஏ
ரெண்டு பக்கம் போய்
உங்களையும் அதான் சொல்கிறேன், முந்திக்குங்க.
முடிச்சதானே புத்துறதுக்கு.
நல்லா தரமாக அருமையாக நல்ல ஒரு டேஸ்ட்டு. நல்லா கேரளா மெத்தேடு அதே டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. இதே நம்ம இதுலேயும் செய்யலாம்.
இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் வெந்தால் தான் இந்த மாதிரி நம்மளுக்கு நூல் நூலாக லேயர் லேயராக வரும் ஆட்டுக்கறி. மசாலா அடிபொலி மசாலா.
தேங்காயும் இந்த கறியும் வச்சு சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது எண்ணெயோட.
அதுதானே சொல்ல வரேன். சமைக்கிற மட்டும் அளவு கிடையாது, சாப்பிட்றதுக்கு அளவு இருக்குது. நிறுத்திக்க.
இல்லைண்ணா, வழக்கமாக
நான் 3 பீஸ் தான் சாப்பிட்டேன்பா.
நம்ம வந்து நம்ம 5 பேர் சாப்பிட்றோன்னா 1 கிலோ வாங்கியிருக்கோம். ஆனால் அந்த கேரளா உணவு வித்தியாசமான உணவுன்னு ஒரு 2 கிலோ வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
அதுவே 10 மணி தெரியல, அந்த அளவுக்கு ருசினா.
தரமாக இருக்குண்ணா. இந்த அளவில் டேஸ்ட் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தானே.
அட்டகாசம் அடிப்பொலி. இதே மாதிரி புது புது சமையல்லாம் பார்க்கணுன்னாக்கா எங்க katrathukaialavu சேனலை பாருங்க. katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணுங்க, மறந்துடாம பெல்
மறந்துடாம
பெல் பட்டன்
பட்டனை பிரஸ்
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பிரஸ் பண்ணுங்க.
பண்ணுங்க,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
தயவு செய்து உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.